மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அந்த பன்னீர்செல்வம்னு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, இப்போ அந்த குழந்தைக்கு தகப்பன் அப்படின்னு அவர் பொண்டாட்டி, இப்போ இருக்கிற பொண்டாட்டி யாருன்னு கேட்கணும் அவர்கிட்ட.
ஆமா. ம்.
இவனுங்க இந்த இருபது லட்ச ரூபா போதையில் உளறிட்டான் கொடுக்குறேன்னு, அதை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
இப்போ இப்போ வந்து கரெக்டானவர்களை தேடி பிடிச்சி நாங்கள் கொடுக்கணும். புருஷனுக்கு பத்து லட்ச ரூபா, பொண்டாட்டிக்கு பத்து லட்ச ரூபா பிரித்து கொடுப்பாங்களா? ஒரு ஈழ விடுதலைக்காக போராடின மக்களை வந்து தீவிரவாத இயக்கம்னு சொல்லி தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகவே இன்னைக்கு இந்தியா அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்குது. அதே இது தமிழ்நாட்டு மக்களை புரட்சி ஆட்களாக உருவாக்கி அவங்கள ஒரு தீவிரவாத மக்கள், தமிழ் மக்கள்னாவே இவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு ஒரு உருவாக்கம் செய்யறதுக்காக ஒரு முனையப்பட்ட நபர் தான் யார் மேலே இந்த சவாரி செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு கிறித்துவ சைனாக்காரனான விஜயை தேர்ந்தெடுத்து அதை வழி நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
காவல்துறையில் இன்னைக்கு மாபெரும் நம்பிக்கைக்குரிய ஒரு சக்திங்கிறது அஸ்ரா கார்க்.
ம்.
அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறானுங்க. உண்மை எங்கே வெளியில் வந்துருமோன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. ஒன்றும் இல்லை, கொடநாடு கேஸ் எடுத்து நடத்துங்களேன், நடத்தட்டுமே. இப்போ அஸ்ரா கார்க் கையில் கொடநாடு கேஸ் மாட்டுச்சுன்னா என்ன ஆகும்? தூத்துக்குடிக்க பிரதமர் ஐயா வந்திருந்தார், அவரு கூட இந்த பாதுகாப்பு கொடுக்கலடா. இவங்க கேட்ட பாதுகாப்பு இருக்குல்ல, ஒரு பிரதமருக்கே கொடுக்காத ரேஞ்சுக்கு உள்ள பாதுகாப்பு இவங்க கேட்டுட்டு இருக்காங்க.
ம். கொடுக்காதால.
ஜஸ்ட் ஆஃப்டர் ஒரு நடிகங்க, ஒரு நடிகன், வேற என்ன கில்த்துனா அவன், புரியுதுங்களா?
ம்.
எல்லாமே போதைக்கு அடிமாகி தன் உயிரையும் மாய்த்து கொள்ளும் இலையில நிலையில இருக்கிற ஒரு ரசிகர் கூட்டம்னு சொல்லி தீவிரவாத கூட்டத்தை ரசிகர் கூட்டங்கிற பேர் பூசுறீங்க.
ம்.
அது எல்லாமே தீவிரவாத கூட்டம். மு க ஸ்டாலின் வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அடிக்க போறானுங்களா, இல்ல உதயநிதி தேடி வந்து அடிக்க போறானுங்களா?
நம்ம மக்கள் தான்.
மனுவை வாங்கணும்னுமே பார்த்துட்டு டப்புன்னு கொண்டு போய் இவனை பிடிச்சி கொண்டு போய் கீழ்பாட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கணும். என்ன மாதிரி ஏங்குறாங்க? இந்த கம்யூனிட்டி இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்ததுனால இந்த ஏங்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த இருபது லட்ச ரூபா போயிடுச்சுன்னா அவன் அவன் மறந்துட்டு போயிட்டு இருப்பான். அங்கேயே குடும்ப நிலைகள்லாம் பார்த்தீங்கல்ல, அவனுக்கு குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க.
ஆமா.
எதுக்கு ஃபுல்லாக பஸ்ஸில் வந்து ஃபோக்கஸ் லைட் வச்சு கட்டியிருக்க?
ம்.
ஃபோக்கஸ் லைட் எது? ஷூட்டிங்கில் தானே ஃபோக்கஸ் லைட் கட்டுவான். ஆ, ஹை பீம் லைட்லாம் எதுக்கு போட்டு கட்டுவானுங்க? ஷூட்டிங் தானே கட்டுவானுங்க. அப்போ ஷூட்டிங் நடத்துனியா?
ம்.
நாற்பத்தோரு பழி பலி கொடுத்து தான் நீ ஷூட்டிங் நடத்தணுமா? விஜய்ங்கிற ஒருத்தன் வந்து முட்டாள்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் Nandhavanam Nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், இந்த கரூர் துயரம் சம்பவம் தொடர்ந்து நீதிமன்றத்தில் தவெகவுக்கு பல கேள்விகள் எழுப்பப்பட்டு எஸ்ஐடி என்கின்ற சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றம் அமைச்சது. நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அந்த எஸ்ஐடி குழுவை எதிர்த்து பாதிக்கப்பட்ட, அதாவது ஒரு குழந்தை அந்த பிரச்சாரத்தில் இறந்திருக்கு, அவருடைய தந்தையாரே வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. என்னன்னா இந்த எஸ்ஐடியை வந்து கேன்சல் பண்ணணும், தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி. இது எப்படி சார் நடந்திருக்குது? இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதில் என்ன பார்க்கறதுக்கு இருக்குது?
ம்.
அஸ்ரா கார்க் அப்படின்னு ஒரு மாபெரும் சக்தி, தா காவல்துறையில் இன்னைக்கு மாபெரும் நம்பிக்கைக்குரிய ஒரு சக்திங்கிறது அஸ்ரா கார்க்.
ம்.
அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறானுங்க. ஆமாம், அனைத்து கட்சின்னு இருக்கு இல்லையா, எல்லா கட்சியும் பயப்படுது.
ம், ம்.
உண்மை எங்கே வெளியில் வந்துருமோன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அதுக்காக டூப்ளிகேட்டாக என்னென்னலாம் ரெடி பண்ணணுமோ.
ம், ம்.
அந்த பன்னீர்செல்வம்னு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, இப்போ அந்த குழந்தைக்கு தகப்பன் அப்படின்னு, அவர் பொண்டாட்டி இப்போ இருக்கிற பொண்டாட்டி யாருன்னு கேட்கணும் அவர்கிட்ட.
ஆமா. ம். அதான் அந்த குழந்தைக்கு ஆறு மாசம் ஆறு மாத இதுலயே வந்து விட்டு போயிட்டதா ஒரு தகவல்.
எட்டு வருஷமாக கிடையாதான் அந்த அவர் அவர் அந்த அந்த மனைவியானவள் எட்டு வருஷம் ஆயிடுச்சு விட்டுட்டு போயிட்டு.
கிடையாது. ஆ. ம். ம், ம்.
என்ன இறந்த அன்னைக்கு புதைக்கிற அன்னைக்கு வந்து நின்றுட்டு ஓடிவிட்டான் அப்படின்னு அந்த பிள்ளைய பெற்றவங்க சொல்கிறாங்க.
ம். சொல்றாங்க.
ஒரு இறந்து போனாங்கன்னா இறந்து போனவங்களோட வீடு, அவங்க வீட்டில் எந்த வீட்டில் குடியிருந்தார், அவங்கள சுற்றி நடக்கிற விஷயங்கள் என்ன, இதெல்லாம் விசாரித்து விசாரித்து பணமே கொடுத்து முடிச்சிட்டானுங்க மற்ற கட்சிக்காரனுங்க.
ஆமா.
புரியுதுங்களா? இவனுங்க இந்த இருபது லட்ச ரூபா போதையில் உளறிட்டான் கொடுக்குறேன்னு.
ம்.
அதை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இப்போ வந்து கரெக்டானவர்களை தேடி பிடிச்சி நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ புருஷனுக்கு பத்து லட்ச ரூபா பொண்டாட்டிக்கு பத்து லட்ச ரூபா பிரித்து கொடுப்பாங்களா?
ம். ம். இல்ல சார், இந்த எஸ்ஐடி கேன்சல் பண்ணுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதாவது ஒரு ஒரு சிறுவன் இறந்திருக்கிறான், நம்ம பிரச்சாரத்தில் தான் இறந்திருக்கான்றது புரியாம இவ- இந்த பெற்றோர் பெற்றோர்களே வச்சு இயக்குறாங்களே சார், இதை எப்படி எடுத்துக்கிறது? தவெகவினர் இந்த அளவுக்கு
அதுதான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் இதில் நல்லா ஒரு புரு ஒரு விஷயம் திருப்பி திருப்பி நல்லா ஆராய்ச்சி பண்ணி போகிற பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பல் அப்படிங்கிறதான் இதை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்குது.
ம். ம், ம்.
இவங்களோட பேச்சு, இவங்களோட வள வ இதெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய கலவர பூர்வியாக மாற்றணும்.
ஓ.
இலங்கையில் வந்து ஈழத்தமிழர்களை இன்ன வரைக்கும் என்ன அங்கீகரிக்கப்படாத ஒரு என்ன சொல்கிறது தீவிரவாத இயக்கம், ஒரு ஈழ விடுதலைக்காக போராடின மக்களை வந்து தீவிரவாத இயக்கம்னு சொல்லி தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகவே இன்னைக்கு இந்தியா அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்குது. அதே இது தமிழ்நாட்டு மக்களை புரட்சி ஆட்களாக உருவாக்கி அவங்கள ஒரு தீவிரவாத மக்கள், தமிழ் மக்கள்னாவே இவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு ஒரு உருவாக்கம் செய்யறதுக்காக ஒரு முனையப்பட்ட நபர் தான் யார் மேலே இந்த சவாரி செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு கிறித்துவ சைனாக்காரனான விஜயை தேர்ந்தெடுத்து அதை வழி நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
இது தமிழ் மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
தமிழும் தமிழ் சார்ந்த சமூகமும் இதோட வேறு அடி, இது ஏன் பிரச்சனைங்கிறது தப்பே இவங்க மேலே இல்லாத மாதிரி நவுத்துறாங்களே, யாருனால இது நடந்தது?
ம், ம்.
உன் கூட்டத்துக்கு உன்னை தேடி வந்து உன்னை பார்க்கணுன்னு வந்தவனுக்கு ஏற்பட்ட செயல். அந்த கில்ட்டியே இது வரைக்கும் நீ சொல்லவே இல்லை எங்கேயுமே, அதுக்கான வருத்தமே எதுவுமே தெரிவிக்கலையே.
ம்.
ஆளை வச்சு கேஸில் சிபிஐக்கு மாற்றினா சிபிஐக்கு மாற்றினா என்ன ஆகும்? அஸ்ரா கார்க்கை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க.
ம்.
சிபிஐக்கு போச்சுன்னா எவனோ, ஏன்னா சிபிஐயில் ஒவ்வொரு கேஸையும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஆமாம், ஒன்றும் இல்லை, கொடநாடு கேஸை எடுத்து நடத்துங்களேன், நடத்தட்டுமே. இப்போ அஸ்ரா கார்க் கையில் கொடநாடு கேஸ் மாட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
ஆ என்ன என்ன நடக்கும் புரியுதுங்களா?
விரைவா முடிச்சிருவாரு வழக்க. ம்.
அதனால சிபிஐனாவே அது வந்து என்ன சொல்றது, ஓகே, அது அதை பற்றி குறை சொல்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்மள்ட்ட பேசிகிட்டு இருப்பாங்க.
ம், ம், ம்.
எல்லாம் குறையாதானே இருக்குது.
ம், ம்.
ஆமாம், நிறைவான செய்தி என்ன முடிச்சிருக்காங்க.
இல்ல சார், இப்ப இந்த மாரி இறந்த குழந்தை இறந்திருக்கு. அவங்க அப்பா வச்சு இந்த மாரி பண்ணியிருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் நேரடியா குடும்பத்தார போய் பார்க்கல. எல்லா அதாவது தவெகவை தவிர மத்த எல்லா கட்சிக்காரங்களும் கரூருக்கு போய் பார்த்துட்டாங்க. அவர்களுடைய நிவாரணங்களை கொடுத்துருக்காங்க. அரசு சார்பாகவும் கொடுத்துருக்கு. ஆனா இவரோட பிரச்சாரங்கள்ல பிரச்சாரத்தில் தான் அந்த நாற்பத்தொரு உயிருமே பறி போயிருக்குது. அதுக்கு பாதுகாப்பு கேட்டிருக்கிறாங்க. கரூர் போறதுக்கு டிஜிபி அலுவலகத்துல பா- பாதுகாப்பு மனு கொடுத்துருக்குறாங்க.
பார்த்தேன் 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 அதை லிஸ்ட்டை விட்டே பார்த்தா, அதாவது தூத்துக்குடிக்க பிரதமர் ஐயா வந்திருந்தார்.
ம், அந்த மனுல ஆ, ஆமா.
அவருக்கு கூட இந்த பாதுகாப்பு கொடுக்கலடா. இவங்க கேட்ட பாதுகாப்பு இருக்குல்ல, ஒரு பிரதமருக்கே கொடுக்காத ரேஞ்சுக்கு உள்ள பாதுகாப்பு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஒரு பிரதமருக்கே கொடுக்காத அள ஓ!
கங்கை கொண்ட சோழபுரம் தூத்துக்குடி வந்துட்டு அங்கேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் வரைக்கும் வந்துட்டு அவர் போனார்.
ம், ம்.
இவங்க கேட்ட பாதுகாப்பு அவரு கூட கொடுக்கல.
ம்.
ஏண்டா இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் பிரதமர் அவரை விட நீங்கள் பெரிய என்னடா கிழ்த்துனீங்க?
ம்.
ஜஸ்ட் ஆஃப்டர் ஒரு நடிகங்க, ஒரு நடிகன், வேற என்ன கிழ்த்துனா அவன் சொல்லுங்க?
ம்.
ஏதாவது அதாவது மக்கள் அவன் கட்சி ஆரம்பிச்சோங்கிற ரெண்டாவது அங்கீகரிக்கப்படாத ஒரு கொடி. இந்த ஊர்ல இந்த போலீஸ் இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க என்னன்னு தெரியல. இந்த கொச்சி இந்த அதாவது ஒரு அங்கீகரிக்க கட்சினே இல்லாத ஒரு கட்சி அது.
ம்.
கட்சின்னா இப்பதான் உருவாயிருக்காங்க.
ஆமா.
அந்த கொடியை நட்டு இருந்தாவே அதெல்லாம் தூக்கி கீழே போடணும்.
ம், ம்.
புரியுதுங்களா? உங்களுக்கு எப்போ நீங்கள் சேர்றீங்களோ அப்போ மட்டும்தான் இருக்கணும். ஆல் டைம் நீங்கள் பறக்க விடுறதுக்கு நீங்கள் வேலு வேரூன்றிய கட்சி கிடையாது. ஏதாவது ஒரு எம்எல்ஏ நீங்கள் ஜெயிச்சது கிடையாது. அப்போ நீங்கள் வந்து புரட்சி இயக்கத்தை உருவாக்குறீங்க.
ம், ம். ஓகே.
இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாத கூட்டத்தை நீங்கள் வழி நடத்துறீங்க.
ம்.
அந்த கூட்டத்தை என்ன சொல்றது, சேர்க்கறதுக்கு பார்க்குறீங்க. உங்களால் உருவாக்க எல்லாமே நீங்கள் பாருங்களேன், ஒரு தீவிரவாத இயக்கத்தில் தன் உயிரை பற்றி கவலைப்படாதவன் தான் டிரான்ஸ்ஃபார்மில் ஏறுவான்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? எல்லாமே போதைக்கு அடிமையாகி தன் உயிரையும் மாய்த்து கொள்ளும் இலையில நிலையில இருக்கிற ஒரு ரசிகர் கூட்டம்னு சொல்லி தீவிரவாத கூட்டத்தை ரசிகர் கூட்டங்கிற பேர் பூசுறீங்க.
ம். ம்.
அது எல்லாமே தீவிரவாத கூட்டம். ஏன்னா அந்த தீவிரவாத கூட்டம் வந்து வீட்டுக்குள்ளார வீட்டுக்குள்ளார உட்கார வச்சு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையே அழிக்கிறதுக்கு எங்களுக்குள்ளாரே எங்களை உருவாக்கி நீங்க வச்சு அழிக்கிறதுக்கு பாக்குறீங்க. என்னடா திடீர்னு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறேன்னு இல்லை, போற போக்க பார்த்தா அப்படித்தானே இருக்குது.
ம். ஓகே.
நீங்க எதுக்கு ஜென்சி கலவரம்னு உங்க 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 செயல்பாட்டில் இருக்கிறவர் ஒருத்தர் ட்விட்டர் போட்டு கட் பண்றாருன்னா எதுக்காக, எதற்கு, யாரு அதுல பாதிக்கப்பட போறா?
நிர்வாகி தான். ம், ம். ம். நம்ம மக்கள் தான்.
மு க ஸ்டாலின் வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அடிக்க போறானுங்களா? இல்ல உதயநிதி தேடி வந்து அடிக்க போறானுங்களா?
ம்.
நீங்க யாரை திட்டுறீங்களோ அவங்களோட பா அவங்கள போய் பாதிக்க போதா?
ம்.
அங்க அந்த ஊர்ல ஒரு கிராமத்துல உங்களால உணர்ச்சி வசப்படுற ஒருத்தன் யாரை போய் அடிப்பான்?
அவர்களுக்கு எதிரா பேசுறவர்கள.
ஆ அங்கதானே. அப்ப நீங்க யாருக்கு நீங்க எதிராக வேலை செய்யறீங்க? இந்த நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கக்கூடாதுங்கிறத உங்க நோக்கமா ஒழிஞ்சு கலைஞரையும் கலைஞர் பையன் கலைஞர் பேரனெல்லாம் உங்களுக்கு டார்கெட் கிடையாது.
ம். ம்.
வெளிப்போக்கா பேசுறீங்க.
ம்.
ஆனா அவனுக்கு சப்போர்ட் பண்றவன் அப்படிங்கிற கண்டிஷன்ல ஊர்ல இருக்கிறவன நீங்க ஏற்றி விடுறீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க கொம்பு சீவுறாங்க அப்படின்னா நீங்க மற்ற சின்ன சின்ன வய அதாவது வயது வராதவர்கள்லாம் கொம்பு சீவி விட்டு வச்சு வச்சிருக்கீங்க.
ஏ அதாவது இளம் கன்று பயமறியாது அப்படிம்பாங்க.
ம், ம், ம்.
என்ன நடக்குங்கிறதே தெரியாம ஜட்ஜுக்கெல்லாம் வார்னிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது இந்த இது எந்த நிலையில போய் முடியும்னே தெரிய மாட்டேங்குது.
அப்படிதான் எந்த நிலையில முடிய போகுதுன்ற மாதிரி தான் இவர்களுடைய பாதுகாப்பு கே மனுவும் இருக்குது. என்னன்னா க இங்க சென்னையிலேருந்து அவர் திருச்சிக்கு தனி ஃப்ளைட்டில் வருவார். திருச்சியிலேருந்து கரூர் போகிறதுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் போலீஸ்கள்லாம் இருக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் போகிற இடங்கள்லாம் க்ரீன் சிக்னல் க்ரீன் சிக்னல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவர் மாண்டு போயிட்டு இருப்பாரு. அவர் போகக்கூடிய இடங்கள்ல எந்த வாகனமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான இதெல்லாம் கேட்டிருக்கிறாங்களே, இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இதை இதை ஒரு இதை ஒரு கே இதை ஒரு கே இதை ஒரு கேள்வின்னு சொல்லி ஒரு இதை வந்து இந்த பேப்பரை வாங்கி இப்போ டப்பாக்குள்ளார வைக்கிறதே எவ்வளோ பெரிய மடத்தனமான.
ம். ம்.
இவன் இவன் அந்த இதை வாங்கணுமே, மனுவை வாங்கணுமே பார்த்துட்டு டப்புன்னு கொண்டு போய் இவனை பிடிச்சி கொண்டு போய் கீழ்ப்பாட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கணும்.
ஓகே.
மனநிலை பாதிக்கப்பட்டவங்க
மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான் இப்படி கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்டதுனால தான் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு பயந்துக்கிட்டு கிடக்குறான் ஒருத்தன்.
ம். ம்.
ஒரு விஷயம், இவன் எதுக்கு அங்கே போகணும்?
இல்ல அவங்க பிரச்சாரத்துல இறந்துட்டாங்க.
ஏன் மறுபடியும் சாவறதுக்கா?
ஓகே.
மறுபடியும் கும்பலுக்கு ஒன்று மறுபடியும் சாவணும். அவங்க எல்லாத்தையும் வர வைக்க வேண்டியதானே?
இல்ல அதுதான் அதுதான் என்ன சொல்றாருன்னா, நான் வந்தேன்னா மறுபடியும் கூட்டங்கள்லாம் வரும், எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, கூட்டத்தை கட் கண்ட்ரோல் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் க
ம் இது என்ன தெரியுமா என்ன தெரியுமா நாடகம் நாடகமே இங்க நல்லா வாட்ச் பண்ணோம்.
ம்.
கூட்டம் வாங்க, இதெல்லாம் இன்டைரக்டா நான் வருவேன், நான் பாதுகாப்போட வந்தாலும் என்னை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்துருங்க.
ம்.
ஒரு சரியான ஒரு சரியான ஒரு முன்னெடுப்பாக இருந்தால் நடந்தது நடந்துருச்சுன்னு ஒரு மன்னிப்பு கோரி அவங்களெல்லாம் நான் அங்கே வர முடியாது, எனக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு உண்மையான ஒரு கில்ட்டி ஃபீல் நமக்கு இருக்கும்.
அந்த மாதிரி செட் பண்றாரு. ம். ம். ம்.
அந்த இடத்த பார்க்குறப்ப ஒரு இதாக இருக்கும். அப்படிங்கிறப்ப ஓகே, அந்த நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை சேர்ந்தவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு, ஏம்மா நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் சொல்லிட்டேன், கொடுத்துட்றேன், இதுதான் சரியில்லை.
ம்.
ஆ உனக்கு நீ இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறதுனா எவன் விட்டு அரசாங்கம் நீ கொடுக்குறியா காசு?
ம். ம்.
ஆ ஒரு அரசாங்கம் வேனு உங்களை தேடி ஒரு பத்து போலீஸ்காரன் ஏற்றிக்கிட்டு ஒரு ஜீப் வருதுன்னா அந்த ஜீப்புக்கு பெட்ரோல் காசு யார் போடுறது? உங்கள் அப்பன் கொடுக்குறானா?
ம்.
ஆ இல்லை உங்கள் வீட்டில் சேர்த்து சேர்த்து வச்சு அதை கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ம்.
எல்லாம் அரசாங்கம் தானே, அரசாங்கத்தோட காசு யா எவன் காசு? ஆ ஒவ்வொருத்தரும் நாங்கள் வந்து ஓகே இட்லிக்கு வரி போட்டு வச்சுருக்கான், சப்பாத்திக்கு மாவுக்கு வரி கிடையாதான், இட்லிக்கு ரெண்டு இட்லி கூட சாப்பிட்ற காசுல நீங்கள் ஓட்டுறீங்கடா.
ம்.
உங்களுக்கு எங்களோட இட்லி காசை தான் நீங்கள் நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு.
ம்.
ஆ ஏன் நாங்கள் அப்படி பட்டினி கிடந்து உங்களுக்கு பாதுகாப்பு பயிர் கொடுக்கணுமா? இல்லைங்க, யோசிக்கணும், நல்லா யோசிக்கணும். ரொம்ப ரொம்ப அதாவது இது வந்து முட்டாள்தனம்னு சொல்ல முடியாது.
ம்.
அதாவது நாடை வந்து வேற ஒரு களத்துக்கு கொண்டு போய் ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ரத்த களரியா ஏற்படுத்துறதுக்கான முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்ல பதிமூணு நாட்கள் ஆகிடுச்சு. இப்பவே அந்த குடும்பம், ஒரு சில குடும்பங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிப்பாங்க. அதாவது என்ன இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும்.
இப்படி மாறும்பொழுது இவர் போறாரு, இவ்வளோ பாதுகாப்புகள்லாம் இதோட தான் போய் பார்க்கணுன்ற அவசியம் இருக்கா, இல்லை இவருடைய ஆறுதலுக்காக அந்த மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்களா?
என்ன மாதிரி ஏங்குறாங்க? இந்த கம்யூனிட்டி இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்ததுனால இந்த ஏங்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த இருபது லட்ச ரூபா போயிடுச்சுன்னா அவன் அவன் மறந்துட்டு போயிட்டு இருப்பான். அங்கேயே குடும்ப நிலைகள்லாம் பார்த்தீங்கல்ல, அவனுக்கு குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க.
ஆமா.
புரியுதுங்களா? செத்தான் போச்சான் போயிட்டான்ங்கிறத விட அந்த இறப்புக்கு பின்னால் இருக்கிற துயரங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு கேரக்டர் நம்மளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த கண்ணு தெரியாத அம்மா, அந்த பையன் இறந்து போயிட்டான். அந்த அம்மாவுக்கு என்ன அடுத்தாப்புல உனக்கு வந்து நீ கொடுக்குற இருபது லட்ச ரூபாயில வருஷம் பூரா உட்கார வச்சு எவனாவது வேலை பார்க்க வைக்க முடியுமா? ம் இல்லை உங்கள் அப்பா அம்மா தான் தனியாக இருக்கிறாங்க.
முடியாது.
அந்த இது என்ன அப்படியே நிம்மதியாக இருந்துடுறாங்களா?
ம். ம்.
முதுமையில் தனிமை எவ்வளோ கொடுமையானதாக இருக்குன்னு தெரியுமா? அதுவும் கண்ணு தெரியாத ஒரு அம்மா அவங்களோட டே டு டே லைஃப் பக்கத்து வீட்டுக்காரன் எத்தனை நாளைக்கு பார்த்துப்பான்?
ம்.
சொந்த பந்தம் எத்தனை நாளைக்கு பார்த்துக்கும்? கடைசி காலங்கள் அப்படிங்கிறது பணத்தை கொடுத்து சரி செய்யலாங்கிற இடமே கிடையாது.
ஓகே.
இது வந்து ஏற்படுத்தினதுக்கு முழு முக்கிய காரணமே நீயா இருந்துக்கிட்டு அதுக்கு நான் இல்லைன்னு அடுத்தவன் மேலே தூக்கி போடுற விஷயத்துக்கு நடந்துட்டு இருக்கிறப்ப இப்போ வரைக்கும் நீ ஷூட்டிங் நடத்திருக்கியான்னு மாதிரி தெரியுது.
ம். ம்.
ஷூட்டிங்க்கு அதாவது நீ வர்ற பஸ்ஸு பகலில் வர்றேன்னு பிளானு, எதுக்கு ஃபுல்லாக பஸ்ஸில் வந்து ஃபோக்கஸ் லைட் வச்சு கட்டியிருக்க?
ம்.
ஃபோக்கஸ் லைட் எது ஷூட்டிங்கில் தானே ஃபோக்கஸ் லைட் கட்டுவான். ஆ ஹை பீம் லைட்லாம் எதுக்கு போட்டு கட்டுவானுங்க? ஷூட்டிங் தானே கட்டுவானுங்க. அப்போ ஷூட்டிங் நடத்துனியா?
ம்.
நாற்பத்தோரு பழி பலி கொடுத்து தான் நீ ஷூட்டிங் நடத்தணுமா?
ஓகே.
ம் ஒரு இது என்ன சொல்கிறது, இந்தியன் டூவில் ஒரு கிரேன் வந்து எல்லாரும் செத்தானுங்க, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருப்பானுங்க, அத்தனை கோடி ரூபா.
ம். ம். ம்.
நீ இருபது லட்ச ரூபா கொடுத்துரு, அப்போ நாற்பத்தோரு பேருக்கு இருபது லட்ச ரூபாங்கிற பேணிக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தா சரியா போச்சா? இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணால் எவ்வளோ தெரியுமா வரும்? ரியலாக ஒரு ஷூட்டிங் நடந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்ததுன்னா அதோட அமௌண்ட்டே வேற லெவலில்.
ம்.
புரியுதுங்களா? இது வந்து மக்களை ஏமாத்துற விஷயத்துக்கான விஷயம் முழுக்க முழுக்கங்க உன்னோட கஞ்சத்தனம்.
ம். ம்.
இவ்வளோ தூரம் நீ டிலே பண்ணிட்டு இருக்கிறதே வந்து உன்னோட கஞ்சத்தனம்.
ஓகே.
இருபது லட்ச ரூபா கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு நீ என்னெல்லாம் பண்ற பண்ணிட்டு இருக்க.
பண்ணணுமோ அதை பண்ணிட்டு. ம்.
ரெண்டாவது, மற்ற கட்சிகள்லாம் வந்து நாடு நாசமா போனாலும் பரவாயில்ல, நம்மளோட சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் சரியா இருந்தா போதுங்கிறதுக்கு மற்ற கட்சியெல்லாம் ஒன்று கூடி நடத்துகிற மூவ்மெண்ட்டாக ஒரு இது நடந்துகிட்டு இருக்குது.
ம். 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 ம்.
அங்கங்கே இவனுங்க என்ன பண்ணணும்னா அரசியல்வாதிங்க, ஆமாம் ஏற்கனவே இந்த அரசியல்வாதிங்க பழைய டி டிஎம்கேல க இது இப்போ ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்திருக்காங்க. எல்லாரும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரோட முதலமைச்சர் மேலே என்னென்ன கேஸ் இருக்குது அப்படின்னு.
ம்.
தெலுங்கானா மு முதலமைச்சர் மேலே ஒரு கேஸ் இருக்குன்னு அவர் லிஸ்ட்டு, தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போ இருக்கிறவர் மேலே நாற்பத்தொரு கேஸ் இருக்குது அப்படிங்கிற இது மாதிரி ஒவ்வொருத்தரும் லிஸ்ட் அவுட் போடுறாங்க.
ம். ம். ம்.
நடப்புல முதலமைச்சராக இருக்கிறவங்களே விட்டுட்டு அதையும் வச்சுக்கணும். அதுக்கு முன்னால் முதலமைச்சராக இருந்துட்டு போனானுங்களே அடுத்தடுத்த கட்சியில் கட்சிக்காரன் இருக்கிற எல்லார் மேலேயும் என்னென்ன எஃப்ஐஆர் இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ண ரீ ரீ செக்கப் விட்டாவே என்ன ஆகும்? ஒன்றும் இல்லை, கொடநாட ரீபூட் ரீ ஆக்ஷன் எடுத்தாவே என்ன நடக்கும்?
ம்.
தமிழ்நாடோட எல்லாம் நிறைய பேர் செத்து போயிருக்கானுங்க. கொடநாடுன்னு ஈடுபட்டதில் அத்தனை பேர் செத்துருக்கானே.
ம்.
ஆமாம், எங்க நாங்கள் ஜெயலலிதா அம்மாவோட போட்டோவில் இந்த தங்கம் தங்கமாக பார்த்தோம்ல, அந்த தங்கம்லாம் இப்போ எங்கடா எவன்கிட்ட இருக்குது? அரசாங்கத்தில் ஒப்படைச்சிருக்கீங்களா? இல்லை அவங்களுக்கு சொந்தக்காரங்கள்ட்ட இருக்குதா? எங்கே இருக்குது அந்த தங்கம்லாம்? முன்னாடி காட்டுனீங்களே எங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி, இத்தனை இவ்வளோ செருப்பு இருக்குன்னு காட்டுனீங்கல்ல.
நாற்பத்தோரு பேர் செத்து போன கும்பலில் இருக்கிற அவ்வளோ அத்தனை இது செருப்புன்னு காட்டுறீங்க. இந்த ஜெயலலிதா போட்ட செருப்பு எங்கடா? அந்த செருப்புலாம் என்ன காஸ்ட்லி தெரியுமா? விஜய் போட்டுக்கிட்டு வந்த செருப்பு கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா இருக்குங்க.
ம்.
ஆமாம், ஆனால் இந்த கூட்டத்தில் செத்து போன செருப்போட என்ன ரொம்ப ரொம்ப வலி நிறைந்த செருப்பு. அதாவது அந்த நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவா தான் இருக்கும் அந்த செருப்புலாம்.
ம்.
அங்கே வந்தவெல்லாம் ஏழை அன்னாடங்காட்சி. அந்த அந்த டேக்கு வாங்கி சம்பாரிச்சு அந்த அந்த மாதிரி வாங்கின காசு செருப்புல வாங்கினது.
ம்.
அத்தனை செருப்பை விட்டு ஓடி இருக்கான்னா ம் அந்த செருப்புகள் எல்லாம் அழுவாத குறையா நின்றுட்டு இருக்குது. கால்களை தேடும் செருப்புகள். கவிதை சொல்றேன்னு இல்லை, ஆமா, வலி நிறைந்த விஷயமா இருக்குது.
ம். ம்.
அதனால தான் கவிதையா வருது.
சார், இவ்வளோ உயிரிழப்புகள் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க. ஆனால் என்னோட பாதுகாப்பு முக்கியம் அப்படின்ட்டு கருதிக்கிட்டு அவர் எனக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புலாம் வேணும், நான் அப்படிதான் அந்த இடத்துக்கு போவேன் அப்படின்ற மனநிலை அவருக்கு எப்படி வந்திருக்கும்? இல்லை இல்லை இவர் தான் அந்த ஐடியாவை கொடுத்துருப்பாரா, இல்லை கூட இருக்கவங்கள யாருன்னா கொடுத்துருப்பாங்க?
மனநிலைன்னு இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, ஒரு பேசிக்காக ஒரு நாலேஜ் இருக்குங்க.
ம்.
அறிவு கெட்ட ஒருத்தன் விஜய்ங்கிற ஒருத்தன் வந்து முட்டாள். முட்டாள் மீன்ஸ்னா எப்படின்னா, அதாவது பேம்பர்ஸ் பேபிம்பாங்க.
ம்.
பேம்பர்ஸ் பேபின்னா அதாவது அந்த சின்ன வயசுலேருந்தே பாதுகாப்பாகவே வளர்த்துக்கிட்டு வந்துடுறது.
ம்.
நாலு பேரோட வெளியில வெளியில போயே பழக விட மாட்டாங்க, வெளி ஆட்களோடய சேர விடாம தப்பா போயிடுவார் தப்பா போயிடுவார் அப்படின்னு அந்த பேம்பராகவே வந்து அவங்களோட தேவைகள் எல்லாமே பேரண்ட்ஸே ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு பொண்ணு தேவையா, நாங்களே கொடுத்துட்றோம்.
ம்.
எல்லாமே அந்தந்த வயசுக்கு தகுந்தது எல்லாமே அவங்க உங்களுக்கு இவர் தேடி போய் எதையும் தேடி கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி. இன்னும் ஒன்றும் இல்லை, இவ்வளோ வரு இவ்வளோ வருஷங்களாக ட்ராவல் பண்ணதில் என்ன ஒரு நாலேஜ் என்ன பேசியிருக்காரு?
ம்.
படத்தில் பேசுகிற ஒவ்வொரு டைலாக்கும் டைரக்டரோட வேலை, ஒவ்வொரு டைலாக்கும் சரி அது வசனகர்த்தாவோட வேலை. புரியுதுங்களா? அதெல்லாம் வேற ஒருத்தன் வேற ஒருத்தன். நீ இயற்கையாக என்ன பேசுனுங்கிறத உன் வண்டளவு தான் தண்டளவு தான் நாங்கள் பார்த்துருக்கோமே. என்ன பேசுன?
ம்.
ஏ ஏறுனா திட்டிருக்க, எல்லா மேடையிலையும் திமுக திட்டிருக்க.
ஓகே.
இதுதான் உன் கொள்கையா? இதுதான் கட்சியா?
ம்.
ஜென்சின்னு சொல்லி ஒரு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது தான் டார்கெட்டாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. மைண்ட் அளவில் நீங்கள் ஸ்டக்காக இருக்கீங்க. ஒரு பைத்தியக்காரன் பின்னால் போகிற ஒரு க ஒரு த தமிழ்நாடை கொண்டு போய் ஒரு பைத்தியக்காரன் கொடு கையில் கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு தப்பிச்சமேங்கிறது மாதிரி இருக்குது.
ம்.
இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆமாம், இது என்னன்னா கொய்யால இது என்னது என்ன சொல்கிறது, இந்த புலிவாலை பிடிச்சிட்டோம் அப்படிம்பாங்களா, விடவும் முடியாது, விட்டா நம்மளும் கிடைக்குங்கிறது மாதிரி நம்ம வேற உட்காந்து வாய் வலிக்க டெய்லி இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இவன் நம்ம பெரிய மயிர் மாதிரி இவனை பற்றியே டெய்லி பேசிக்கிட்டு இருக்கிறது நமக்கே வெக்கமாக இருக்குது. ஒரு ஒரு ஈழ என்ன சொல்கிறது, ஈழ விடுதலைக்காக போகிறான்னா ஒரு வேறு பிள்ளை பிரபாகரனை பற்றி பேசணும்னு நமக்கு பெருமையாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த கம்யூனிட்டி எல்லாம் பற்றி பேசுகிறப்ப நமக்கு வாய் அழிவு போய் இந்த வாய் ஜென்மம் இந்த இந்த அழிவு போய் அப்படியே தூங்குற மாதிரி இருக்கு. என்னத்தை சொல்றதுன்னு தெரியல, கடுப்பா கம்யூனிட்டிங்களா திருந்துங்கடா.
பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்ப்போம். கரூருக்கு
பொறுத்தலாம இருந்து பார்க்க வேணாம், இனிமேல் பொறுக்கவே வேணாம்.
மிக்க நன்றி.
நன்றி.